இந்த மாதிரி கஷ்டம் வந்து யாரெல்லாம் எந்த லேடிஸ்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கங்க. ஆமாங்க, குள்ளமாக பிறந்தாலே இப்படி தாங்க. இப்படி கவுத்து பாத்திரத்தை கவுத்து போட்டுச்சு அது மேலே ஏறி உட்காந்து பாத்திரம் தேய்க்கிறதாங்க எங்கே கஷ்டமாக இருக்குது. அடுத்த ஜென்மத்தில் குள்ளமாக மட்டும் பிறக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்களோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகேங்க, இன்றைக்கி நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு சின்ன டிப் தாங்க உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் பாத்திரம் தேய்க்கிற சிங்க்கு கிட்டேயும் செவுருக்கிட்டேயும் சுண்ணாம்பு சுண்ணாம்பாக வெள்ளை வெள்ளையாக வந்து அப்படியே ப படிஞ்சிருக்கும். அவங்க என்ன தான் சோப்பு போட்டு தேய்ச்சாலும் அது வந்து போகாது. ஸோ நான் என்ன டிப் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எப்போவுமே விம் ஜெல் போட்டு தான் பாத்திரம் தேய்ப்பேன், சோப்பு யூஸ் பண்ண மாட்டேன். அதே மாதிரி பாத்திரம் தேய்ச்சி முடித்ததுக்கப்புறமா கிச்சன் சிங்காக இருக்கட்டும், அதே மாதிரி கிச்சன் டேப்பு கிச்சன் டைலாக இருக்கட்டும், ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா விம் ஜெல் போட்டு தாங்க வாஷ் பண்ணுவேன். எதனாலன்னா கிச்சனில் வந்து சோப்பு நம்ம யூஸ் பண்ணோம்னா அந்த சோப்பு வந்து அப்படியே செவுத்துல போய் ஒட்டிக்கும். திருப்பி நம்ம அதை வாஷ் பண்ணோன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விம் ஜெல் போட்டு தான் அந்த டேப்பாக இருக்கட்டும், கிச்சனில் அந்த பேஷனாக இருக்கட்டும், விம் ஜெல் போட்டு தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்கேஸ் பாத்திரம் தேய்க்கிற சோப்பு காலி ஆகிட்ட உடனே என்ன பண்ணுவாங்க, புதுசாக சோப்பு வாங்கி பழைய டப்பாலேயே போட்டு திருப்பி கண்டினியூஸாக அதே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு தேவைக்கு நம்ம ஜெல் ஊற்றி பாத்திரம் தேய்ச்சிட்டு மீதி வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ இது வந்து பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும். நான் இந்த ஐடியா தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அந்த அளவுக்குலாம் வந்து நம்மளுக்கு ஜெல் வந்து வேஸ்டேஜ்லாம் ஆகாதுங்க. நம்மளும் க்ளீன் பண்ணுறோன்ற பேரில் ஏதாவது ஒரு கெமிக்கலை போட்டு நல்லா தேய் தேய் தேய்ச்சிட்டு அந்த இடம் பார்த்திங்கன்னா சிங்காக இருக்கட்டும், கிச்சன் டேப்பாக இருக்கட்டும், பாத்ரூம் டேப்பாக இருக்கட்டும், என்ன ஆகும்னா கருப்பாகிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சோப்பு போட்டு தேய்ச்சாலும் நார் போட்டு தேய்ச்சாலும் தேய்க்க தேய்க்க தோல் உரியிற மாதிரி அந்த ஸ்டீல்லாம் உறிஞ்சிட்டு தான் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி முக்கியமான ஒன்று கரப்பாம்பூச்சிங்க. கரப்பாம்பூச்சி கிச்சனில் எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணலான்னா அங்கங்கே இந்த மாதிரி குட்டி குட்டியாக நாப்கின் பால்ஸு போட்டு வச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக கரப்பாம்பூச்சி எட்டி கூட பார்க்காது. வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். இப்போ டாட்டா பை சொல்லிட்டு